அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு 30ஆம் திகதி, மூன்றாவது நாளையும் தாண்டி இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு மத்தியில இலங்கை வந்து மிதந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கொழும்பு மாவட்டம் ஓரளவு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு. இன்னைக்கு சூரியன் தெரியுது, நல்ல ஓரளவு ஓகே, காலநிலை சரியாக தான் இருக்கு. ஆனாலும் நேற்று இரவு நடைபெற்ற சில சம்பவங்கள் தான் தூக்கமே வர வைக்கல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்பாக இன்னைக்கு வந்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்னைக்கு 30ஆம் திகதி 12 மணிக்கு வரைக்குமே, பிற்பகல் 12 மணி வரைக்கும் இருக்கிற அப்டேட்டை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்குமே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அறிக்கை விட்டத்தில் 228 பேர் வந்து காணாம போயிருக்காங்களாமா, 193 பேர் வந்து இறந்து போயிருக்காங்களாமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக நம்ம நாட்டில் ஏற்பட்ட வெள்ளம், அதீத மழை, காற்று இதெல்லாம் காரணமாக கிட்டத்தட்ட 2,66,114 குடும்பங்களை சேர்ந்த 9,68,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான மரணம் வந்து சம்பவிச்சிருக்கிற பிரதேசம் வந்து பதுள டிஸ்ட்ரிக்ட். கிட்டத்தட்ட 71 பேர் வந்து மரணமாயிருக்காங்க, 53 பேர் வந்து மிஸ் ஆகியிருக்காங்க, காணாம போயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் கண்டி மாவட்டத்துல வந்து 52 பேர் வரைக்குமே உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 1,47,000 பேர் வந்து இருக்கிற இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து இப்போதைக்கு நாட்டுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயம். நேத்து நைட்டு 1 மணி 1:30 மணி இருக்கும், வெளிமடையில் இருக்கக்கூடிய ரேந்தபுல பகுதி, அதுக்கு கீழே உங்களுக்கு தெரியும், நாங்க வந்து புத்தகங்கள் எல்லாம் கொடுக்க போனோம் இல்லையா, உன்னால் முடியும் திட்டத்தின் கீழ் அந்த ஏரியாவுக்கு தான் கடைசியா நினைக்கிறேன் இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். பாதினாவல ஸ்கூல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பகுதி நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஏரியால தான் என்னுடைய சகோதரி வந்திருக்காங்க, ரேந்தபுல பகுதியில தான் வசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த அதீத மழை காரணமாக அந்த இடத்த விட்டு சேஃப்டியான ஒரு இடத்துல போய் இருந்திருக்காங்க. ஸோ நேற்று நைட்டு வந்து கால் வந்தது எப்படின்னா, திடீர்னு அந்த பகுதியில இருந்து, ரேந்தபுல பகுதியில இருந்து மண் சரிவாகி சில்மியாபுரம் வரைக்குமே போயிருக்கான் அந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து 3 பேர் இருந்ததாக வந்து என்னுடைய சகோதரியோட மகள் வந்து சொல்லியிருந்தாங்க. யாரையுமே கண்டெக்ட் பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, தூக்கமின்மையான ஒரு இரவாக வந்து நேற்று கடந்தது. எத்தனை பேர் இப்ப நம்ம இவ்வளவு மரணங்கள் வந்து சம்பவிச்சிருக்கு, கவலையாகத்தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய நெருங்கிய உறவினர்களுக்குள்ள ஏதாச்சும் ஒன்று அந்த ஏரியாவில் நடக்கும்போது நமக்கு இன்னும் வந்து பதட்டத்தை கொடுக்கும் இல்லையா? அதனால வந்து என்ன நடக்குதுன்னு அப்டேட் இன்னும் வரைக்கும் அப்டேட் எடுத்துக்க முடியாம இருக்கும். அங்க மொபிட்டல் நம்பர் கூட ஒர்க் பண்ணதில்லை. டயலாக் நம்பர் நேற்று நைட் கொஞ்சம் ஒர்க் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணல. இது வரைக்குமே 12 பேர் வரைக்கும் உயிரிழந்ததாக சில செய்திகள் வந்திருக்கு. அதுல வெளிநாட்டு பிரஜைகளும் சேர்ந்து உயிரிழந்திருக்கிறதாக ஒரு கதை வந்திருக்கு.
சேஃப்டியாக இன்னும் மீதி இருக்கிற அர்ஜென்டினாவை சேர்ந்த பெண்களும் வந்து பள்ளிவாசல்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஏரியா, ஹக்கல ஏரியா, அந்த இடத்துலயே ரோட் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாத ஒரு நிலைமை வந்து நம்ம நாட்டில் வந்து ஏற்பட்டிருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஒரு இடம்னா பரவாயில்ல, நம்ம கவர்மெண்ட் வந்து இறங்கி பண்ணலாம். ரெண்டு இடம்னா பரவாயில்ல, நாட்டுல முக்கால்வாசி பகுதியை வந்து நாடு வெள்ளத்தாலையும் அதாவது வந்து அழிவுனாலே மூழ்கி போன ஒரு தருணமாக இது இருக்கு. இந்த டைம்லயே நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இரவு விழிச்சு, அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய போஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கேன், அவர் வந்து தூங்கவே இல்லையாமா. கடற்படை ஹெட் குவார்ட்டர்ஸ்ல போய் அங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இருக்காராமா, கால் பண்ணி எல்லா இடத்துலயும் விசாரிக்கிறாங்களாமா. இந்தியாவில இருந்து இன்னொரு கப்பல் வேற வந்திருக்கு உதவி பொருட்களோட. இந்தியாவில் இருக்கக்கூடிய பேரிடர் மீட்பு குழு நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டினுடைய விமானப்படை ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க ஆட்களை, எங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது. இப்படி எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம நாட்டினுடைய கவர்மெண்ட்டுக்கு வந்து எல்லாரும் நம்பி காசு போட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்குமே எந்த ஒரு கவர்மெண்ட்டை வந்து நம்பல காசு போடுறதுக்கு. இப்ப இந்த அரசை வந்து நம்பி வந்து காசு வந்து லட்சக்கணக்கான காசு வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. என்ன தெரியுமா, ஜனாதிபதி அவர்கள் கண்டிப்பா இந்த மிகப்பெரிய, அதாவது 2 நாட்களுக்கு முன்பாக இல்லைன்னா ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக நம்ம நாட்டினுடைய டாபிக் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு பக்கம் புத்தர் சிலை விவகாரம், ஒரு பக்கம் வந்து SLPP பேரணி, அடுத்த பேரணி நாங்க வைக்க போறோம், கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாங்க கிளர்ந்தெழ போறோம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்ப நம்ம நாட்டினுடைய கதையே வேற மாதிரி போற அளவுக்கு நம்ம நாட்டினுடைய அனர்த்தங்கள் வந்திருக்கு. அதே அளவுல நம்ம நாட்டுக்கு உதவிகள் வந்து சேர்ந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு, கப்பல் மூலமாக பொருட்கள் அனுப்பியிருக்கு, மாலைதீவு அனுப்பியிருக்கு, அமெரிக்கா கொடுத்திருக்கு, இந்தியா எக்கச்சக்கமான உதவிகளை பண்ணிருக்கு. பாருங்க, இந்தியால வந்து முதல்ல வந்து நிக்கிறது, என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் முதல்ல வந்து நிக்கிறது வந்து இந்தியாவாக இருக்கு. அந்த டைம் அந்த சமயத்துல நம்ம அந்த நன்றிகளை வந்து மறந்து விடவே கூடாது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும். சில நேரம் அரசியல் கருத்து முரண்பாடுகள், கச்சதீவு பிரச்சனை இதெல்லாம் வரும். ஆனாலும் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க வந்து முதல்ல நிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த வகையில இந்தியாவினுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்க வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம நாட்டினுடைய YouTubers, அது வந்து நான் நேத்து சொன்ன மாதிரி தான், இதுல வந்து அஷேனை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பாராட்டி ஆகணும். அஷேன் வந்து துபாயில இருக்கிறதுனால நேத்து அஷேன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. என்னன்னா, நான் துபாயில இருக்கேன், நான் வந்துக்க முடியாம இருக்கேன், எனக்கு வந்து அடுத்த ஃபிளைட்ல நான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். அவர் வந்து சூப்பர் மார்க்கெட்ல நிக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து நிறைய பொருட்களை சேர்த்திருக்காரு. நான் போனதுக்கு அப்புறம் கார்கோ மூலமாக நிறைய பொருட்கள் வரும், அதை நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கோம். எனக்கு வந்து காசு யாரும் ஒரு சதமும் வேணாம், காசு யாரும் போட வேணாம், ஒரு ரூபா கூட எனக்கு போட வேணாம், முடிஞ்ச வரைக்கும் உங்களால வேணா பொருட்களை வந்து நீங்க கொடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அது பெரிய விஷயம். ஏன்னா இந்த டைமை பார்த்து நிறைய பேர் வந்து காசு ஆட்டையை போடுறாங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் வருது. அதே மாதிரி வந்து ஆனா ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் இப்போ பொலிட்டீஷியனை விட வந்து யூடியூபர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வைல்ட் குக் புக் நம்மளுடைய சரித்தன் சில்வா அவர் அவருடைய இதுல வந்து ஹோட்டல்ல அவருடைய ரெஸ்டாரண்ட்ல சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறாரு. ஒரு பக்கம் அஸ்லம் ஆஷிஃப் அவர்கள் என்னதான் ஏசினாலும் பேசினாலும் விமர்சனங்கள் வந்தாலும் அந்த மனுஷன் வந்து இரவு பகல் முழிச்சிருந்து அவ்வளோ பேருக்கு அது பிரியாணி நார்மலான சாப்பாடு, அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு இல்லை, கொடுக்கறத நல்லா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து இறங்கி பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள், இதெல்லாம் பொலிட்டீஷியன் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் நம்மளுடைய த்ரிபோஷா ஃபேமிலி அவர் அவங்களுடைய பாய்ஸை கூட்டிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி நிறைய பேர் அந்த அக்காச்சி அப்படிங்கிற ஒரு கேர்ள் அவங்க போயிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. யார் யார் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்றீங்களோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே நேரத்துல உங்களுடைய குடும்பத்துல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு முதல்ல ஃபேமிலியையும் பாருங்க. உங்களுடைய குடும்பத்துல என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பூர்த்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க வெளியே உள்ள ஆட்களுக்கு கொடுத்தீங்கன்னா இப்படி எல்லாரும் நினைச்சோம்னா நம்ம குடும்பத்துல வந்து யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. அதே நான் சொல்றேன், நம்ம சில நேரம் பாட்டுக்காகவும் சில நேரம் போய் செய்வோம், அப்படின்னு செய்யாம குடும்பத்தையும் பாருங்க, வெளியே உள்ளவங்களையும் பாருங்க அப்படின்றத வந்து சொல்லிக்க விரும்புறேன். சேம் டைம் வந்து நம்ம யூடியூபர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இன்னும் எக்கச்சக்கமான பேர்கள் இருக்கு. நான் நேற்று ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் சிங்ஹலிஸ் பாய்ஸ். அவங்க இஸ்லாமா, இவங்க இந்துவா, இவங்க கிறிஸ்டியனா எதுவுமே பார்க்கல, இறங்கி நின்று ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சல்யூட் பண்ணணும். இதுல வந்து சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நேற்று ஹிஸ்புல்லா அவர்கள் மல்வானைக்கு வந்து போயிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு வெள்ளம்பிட்டிய கொலனாவ பகுதிக்கு ரிஷாட் பதியுதீன் அவர்கள் போயிருக்காரு. நேற்று ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் போயிருக்காங்க. திலித் ஜெயவீர் அவர்கள் போய் அவராலான ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. சஜித் பிரேமதாச போய் பார்த்திருக்காங்க. ஹரிணி அமரசூரி ஒரு பக்கம், நாமல் ராஜபக்ஷ ஒரு பக்கம், இப்படி கொஞ்சம் பேர் அவங்களால ஹெல்ப்பை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஹெல்ப் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு சும்மா போய் ஆட்களை பார்க்காம இப்ப 159 பேர் இருக்கீங்க ஆளுங்கட்சியில, எதிர்கட்சியில கொஞ்சம் பேர் இருக்கீங்க, மொத்தமா 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவு, உங்ககிட்ட இல்லாத காசு கிடையாது. உங்க ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கும்போது தெரியும் நீங்க எப்படியான மாளிகைகள்ல வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ எல்லாரும் சேர்ந்து அந்த காசை போட்டு மிக முக்கியமாக பாதி படைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெள்ளம்பிட்டி பகுதி, கொலன்னாவ பகுதி, மேகொட கொலன்னாவ பகுதி, கம்பஹா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஜாயல, கந்தான, மாபோல, வத்தல, பண்ணல, இப்படி நிறைய ஏரியாலாம் இருக்கு இல்லையா? இந்த ஏரியால யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எவ்வளவு பேர் டிஸ்பிளேஸ் ஆகி இருக்காங்களோ, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுங்க. அந்த வெள்ளம் எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீடெல்லாம் திரும்ப பெயிண்ட் பண்ணி அவங்க திரும்ப ஒரு புது வாழ்க்கையை போய் வாழட்டும். உங்களால முடியும், பாராளுமன்ற உறுப்பினர்களால முடியும். உங்ககிட்ட இல்லாத காசு கிடையாது. அதை தான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறேன். இன்னைக்கு இப்ப திலித் ஜெயவீர் அவர்கள் எல்லாம் நம்ம இந்த டைம்ல இவர் ஒரு இனவாதம் பண்ணிட்டு இருக்காரு அப்படி பண்றீங்கன்னா பேசக்கூடாது. அவங்க செய்யறவங்களை இறங்கி செய்ய விடுங்க. நீங்க எவ்வளவுதான் நீங்க அதுதான் நீங்க சொல்றது. இப்ப ஒரு பக்கம் நஜாத் அவர்கள் தயிர் சட்டி சேனல், அவரும் ஏதோ அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து டபுள் எஃப் தோஹா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டார்ல இருக்காங்க. அவர் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. அவர் அங்க இருந்துட்டு முடியுமான வரைக்கும் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நீங்க எந்த எந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸை திட்டி, எந்த எந்த யூடியூபர்ஸை திட்டி திட்டி நீங்க வந்து ஃபேஸ்புக்ல வந்து சோசியல் மீடியால வந்து நீங்க வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவ்வளவு பேர் தான் இன்னைக்கு வந்து களத்துல நிக்கிறாங்க. அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பொலிட்டீஷியன் நிக்க வேண்டிய இடத்துல எல்லா யூடியூபர்ஸும் நிக்கிறாங்க, கண்டென்ட் கிரியேட்டர்ஸும் நிக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப்பும் பண்ணுங்க, பப்ளிக்காவும் பண்ணுங்க, சீக்ரெட்ஸாவும் வந்து பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி டைம்ல காசை சேர்த்து வச்சுக்காதீங்க. இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் காசு எப்போ வேணாலும் நம்ம சேர்த்து வைக்கலாம், எப்போ வேணாலும் உழைக்கலாம். எங்களுடைய ஐடியாஸ் இந்த 3 நாட்களாக நாங்க வந்து செஞ்ச வீடியோஸுக்கு எவ்வளவு வருமானம் வருதோ அந்த வருமானத்தை எல்லாமே நாங்க அடுத்த மாசம் இறுதியில வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். அதை நாங்க டிசைட் பண்ணிட்டோம். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து முடிவு பண்ணுங்க. எக்ஸ்ட்ராவா காசு சேர்த்து வச்சிருக்கீங்களா, கொண்டு போய் கொடுங்க, சாப்பாடா கொடுங்க. காசா இப்ப தேவைப்படாது, சாப்பாடா கொடுங்க, பொருட்களாக கொடுங்க. கொஞ்சம் வெள்ளமெல்லாம் வடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவை பொருட்கள் எல்லாமே சேதம் அடைஞ்சிருக்கும். வெள்ளம் பிட்டிய பாதியெல்லாம் கூரை வரைக்கும் தண்ணி எடுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. என்னென்ன தேவையோ பொருட்களை வாங்கி கொடுங்க. ஒரு வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து அன்பளிப்பாக கொடுங்க. ஏன்னா நம்ம கொழும்பு எல்லாம் பெரிய அளவு பாதிப்பு கிடையாது. மலையகம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, பதுல்ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இருக்கிற காசை இந்த டைம்லயாச்சும் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விரும்புறேன். எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், நீங்க ஒரு வாரம் எங்களுடைய நாட்டுக்கு என்னத்தை தான் சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க உங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியுது. இப்பதான் அந்த சா நேர முலம் சறுக்கும்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லியிருக்காரு, காசு எங்க கிட்ட இருக்கு, எங்களுக்கு வந்து கஸ்டம்ஸ் மூலமாக வந்து ரெவன்யூ இருக்கு, வெளிநாட்டுல போயிட்டு எங்களுடைய இலங்கையர்கள் அனுப்பின காசு இருக்கு, இலங்கைக்கு எந்தெந்த நிறுவனம் மூலமாக வந்த காசெல்லாம் எக்ஸ்ட்ராவா இருக்கு, ஏன்னா அந்த காசெல்லாம் திரைசேரியில இருக்கு, நாங்க முடிஞ்ச வரைக்கும் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சர்வ சாதாரண மக்கள் இருந்து வந்த ஒரு ஜனாதிபதி முடிஞ்ச வரைக்கும் அவரும் பண்ணிட்டு இருக்காரு. இருக்கிற பாலங்கள், அதுக்கப்புறம் ரோடு, எவ்வளவு ரோடெல்லாம் திருத்த வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே, இலங்கை கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய காசு எல்லாமே கரெக்டான வழியில இதுக்கப்புறம் செலவு பண்ணப்படும் அப்படின்னு மக்கள் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் தொகைகளை கவர்மெண்ட்டுக்கு கொடுங்க. மிக முக்கியமாக அரச வங்கி கணக்குக்கு போடுங்க, அவங்க பாத்துக்குவாங்க, கண்டிப்பா பாத்துக்குவாங்க அப்படிங்கறத வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்துல வந்து இன்னொரு பகுதி வந்து இதாக இருக்கு, ரம்புக்கெல்ல பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரம்புக்கெல்ல பகுதி வந்து கிட்டத்தட்ட 50 குடும்பங்களை சேர்ந்த 200 பேர் வந்து அந்த இடத்துல வந்து வசிச்சுட்டு இருந்திருக்காங்களாம். இந்த ஊர்ல வந்து ரம்புக்வெல்ல விலானகம் அப்படிங்கிறது தான் அந்த கிராமத்தோட பேரு. அக்குர்ணையில இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அம்கும்புர அளவத்துக்கூட வீதியில தானா இந்த ரம்புக்வெல்ல வீதி இருக்கு. நான் சைட்ல வந்து விஷுவல்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த குடும்பத்துல எவ்வளவு பேர் இருந்தாங்க, அவ்வளோ பேர்ல 150 ஜனாசாக்கள் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. நைட்டு டைம்ல உறங்கிட்டு இருக்கும் பொழுது முந்தின நாள் நைட்டு வந்து அந்த கிராமமே இல்லாம போயிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 15 வீட்டுக்கு மேலே இந்த ஏரியா. இது ரமுக்கே வேலை. இது வந்து ரமுக்கே வேலை. எங்களுக்கு பெய்த்து கொள்ளையிலா நாங்கள் எப்படி சரி காட்டுறோம் ஆன்லைனில் எல்லாருக்கும். இது நான் நிற்கிற இடம் வந்து ஒரு வீட்டு கான்கிரீட். இந்த பாருங்க, என்ன பெரிய வீடு இருந்துச்சு, பெரிய பெரிய வீடு இருந்துச்சுன்னு இந்த இடம்.
இதெல்லாம் பெரிய வீடுகள் இருந்துச்சு. இது வந்து உலகத்தை காட்டணும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கூட ஒரு வீடு தாண்ட வீட்டுக்கு மேலே நாங்கள் நிற்கிறோம்.
வீடாமே.
இதே கீழே கூட ஆட்களிக்க கூடும். இந்த பாருங்க பாப்பா, என்ன நடந்து இந்த ஊருக்கு. இந்த பாருங்க என்ன நடந்து கல்லாட கூதர
அரசான எப்படியா இதுண்டேலாதா?
எத்தனை ஊர்னு பாருங்க பாப்பா. யாரப்பா கிளம்பி வச்சிர காலை முழங்கால கீழே தாண்டிக்குதுமா. இத பாருங்கம்மா, இத பாருங்க எப்படி
யா அல்லாஹ்,
எப்படி எங்கட சமுதாயம் மனுஷன் எல்லாம் மனுஷன். இது பாருங்க, இது மனுஷன் தாங்குதில்ல, தாங்குதில்லை,
அல்லாட படப்பு யா அல்லாஹ். எங்கெங்க ஆக்களுக்கு தெரியாதடா வாப்பா.
தாங்குதில்லை. இது இது பாருங்க, நான் நின்றுக்கிறேன்
உத்தர கையால் மொசந்தல் போகாங்கோ
கீழே வீட்டு தங்கியல் பாருங்க அப்பா, வீடு தாண்டி.
மசி அங்க போகல இஞ்சி
இந்த பாருங்க மக்கள் நின்றீங்க.
அங்க போமே மசி வந்த எந்திக்கு மசி நாங்க இவ்வளவு தூரம் நடந்து வந்த வேலை இல்லை.
இந்த பாருங்க.
ஒரு கிராமம் இருந்த ஏரியாவே இல்லாம போயிருக்கு. அது ஒருத்தர் நேத்து போய் அந்த இடத்துல இருந்து அழுது அழுது வீடியோ போட்டிருக்காரு, நான் இப்ப கூட நிக்கிறது ஒரு உடலுக்கு மேலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் எவ்வளவு பேர் மிஸ் ஆயிருக்காங்கன்னு தெரியாது, போக போக தான் தெரியும். ஆனா டைமுக்கு எடுக்க முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு இருக்கு. அதே நேரத்தில் நம்ம நம்பிக்கையாகவும் இருப்போம், நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லி விரும்புறேன். பாதிக்கப்பட்ட இடங்கள் வெள்ளம் வடிந்து இப்பதான் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு பொருட்களை எடுத்து அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. ஓரளவு சுமூகமான நிலைமையில இப்பதான் வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வெயில் அடிக்கணும், மழை நின்றணும், ஆறுகளில் வடியக்கூடிய தண்ணீர் மட்டம் வந்து இதாகிரும். இன்னைக்கு மூதூர் பகுதியெல்லாம் மாவிலாறு அணையால வரக்கூடிய அவ்வளவு தண்ணீர் வந்து மூதூர் பெரிய பாலம் போன்ற பகுதிகளை வந்து நிறைஞ்சு போயிருக்கு. எங்களுடைய உறவினர்களும் வீட்டை விட்டு அப்படி எந்திரிச்சு எல்லாரும் போயிட்டு மூதூர் பெரிய பாலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தங்கி இருக்கிறதாக இன்னைக்கு வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க. எங்களுடைய உறவினர்கள் புலனர்வையில் இருக்கக்கூடியவங்க ஒரு பக்கம் குருநாகல், ஒரு பக்கம் வந்து நாவலப்பிட்டி, இப்படி எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் யாரோடையும் வந்து சில பேரோட வந்து கண்டெக்ட் பண்ண முடியல. எல்லாரும் சேஃபா இருப்பாங்க அப்படின்னு வந்து நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே நேரம் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் சொல்றது, இந்த டைம்ல இவங்க எதிர்கட்சி, இவங்க நமக்கு விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு பார்க்காம எதிர்கட்சியோட சேர்ந்து, அது நாமளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, எல்லாருடைய ஒரு ஒத்துழைப்போட சேர்ந்து மக்களை வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா சுனாமி வந்து ஒரே தடவை அடிச்சுட்டு போயிருச்சு. இது அப்படி இல்லை, இது இப்போ இப்போ என்ன என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய சேதங்கள் நம்ம நாட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட கைண்ட் ரிக்வெஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன், அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.